சைபர் செக்யூரிட்டி இணையத்தில் தமிழ் வழி கல்வி, தமிழ் வழி தேடுதலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இமேஜின் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாட்டை முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது மாநிலத்தின் அனைத்து திட்டங்களும் இணையதளத்தில் வழங்கப்பட வேண்டும், அதனால் மக்கள் பயனடைவார் என்றார். சைபர் பாதுகாப்பிற்கும் தமிழக அரசு முக்கியத்துவம் கொடுத்து வரும் வேளையில் சைபர் செக்யூரிட்டி இணையதளத்தில் தமிழ் வழி கல்வி, தமிழ் வழி தேடுதலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.
இது ஒரு பக்கம்னா, தமிழ் மென்பொருள்கள் உருவாக்கவும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம். தமிழ் கணிப்பொறிக்கான டிஜிட்டல் வடிவங்களை தரப்படுத்த தரப்படுத்தப்படுகிற யூனிகோட் கன்சார்டியத்தில் நிறுவன உறுப்பினர் நிலையில தமிழ்நாடு அரசு என்பது பிரதிநிதியா இன்றைக்கு தமிழ் இணைய கல்விக் கழகம் விளங்குது. இன்டர்நெட்ல தமிழ் மொழி குறித்த மென்பு தமிழ் மொழி குறித்த பொருள்களை பொருண்மைகளை மேம்படுத்த உதவணும்னு பிழை திருத்தி, கிராம அனலைசர், உரை திருத்தி போன்ற நிறைய மென்பொருள்களை தமிழ் இணைய கல்விக் கழகம் உருவாக்கியிருக்கு. தமிழ் பொருண்மைகள் அடிப்படையில் ஏஐ தொடர்பான முயற்சிகளுக்கு என்எல்பி கருவிகளும் உருவாக்கப்பட்டு வருது. இதெல்லாம் பண்ணா மட்டும் போதுமா? இல்லை. அதனால தான் சைபர் செக்யூரிட்டிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல cyber security policy two point ஓவை வெளியிட்டோம். எம்எஸ்எம்இக்கான சைபர் செக்யூரிட்டி தொழில்நுட்ப உதவி பிரிவையும் ஏற்படுத்துவோம்.